நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை முதல் பொதுமக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கேயம் சட்டப்பேரவை தொகுதி முத்தூர் பகுதியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடி மையத்தில் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தாராபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்கு சட்டப்பேரவை தொகுதி பத்மாவதிபுரம் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தில் இந்தியா கூட்டணியின் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயன் தனது வாக்கினை பதிவு செய்தார். வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருகம்பாளையம் அரசு பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தில் பல்லடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்தன், இதேபோல் தெற்கு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கொங்குநகர் அரசு பள்ளியில் திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், செரங்காடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தில் மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் வாக்களித்தனர். இதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன், கொங்கு நாடு முன்னேற்றக் கழக தலைவர் பெஸ்ட் ராமசாமி, சிவசேன கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் திருமுருக தினேஷ், கொங்கு இளைஞர் பேரவை நிறுவனத் தலைவர் தனியரசு உள்ளிட்டோர் தங்களது வாக்கினை திருப்பூரில் பதிவு செய்தனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.